ஜெயலலிதா சர்ச் பார்க் கான்வென்ட்டில் படித்துக் கொண்டிருந்த போது விடுமுறை நாட்களில் ஊட்டி செல்வது உண்டு. அங்கு ஏரிக்கரையில் இருக்கும் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்ற ஆசை அந்த சிறு வயதிலேயே ஜெயலலிதாவுக்கு உண்டாயிற்று. ஆனால் ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. காரணம், அங்கு அவர் படம் ஒன்றில் நடிக்க சென்றிருந்த போது குதிரை ஓட்டுகின்ற காட்சிகளில் கீழே விழுந்து காயமடைய நேர்ந்ததுதான். அதை மனதில் கொண்டு மகளிடம் குதிரை ஓட்டக்கூடாது என்று கண்டிஷன் போட்டுவிட்டார். ஆனாலும் ஜெயலலிதா பிடிவாதமாக தன் அம்மாவின் அனுமதியை பெற்று சிறிது நேரம் குதிரை மீது அமர்ந்து ஏரிக்கரையை சுற்றி வருவார். பெரிய சாதனையை செய்துவிட்ட திருப்தியோடு குதிரையிலிருந்து இறங்கி தன் தாயாரை நோக்கி ஜெயலலிதா ஓடி வந்தபோது அவரது காதுகளில் ஒன்றில் அணிந்திருந்த தோட்டை காணோம். தோடு தொலைந்த வேதனையும் அம்மா என்ன சொல்லப் போகிறாரோ என்ற கலக்கமும் ஜெயலலிதாவின் மனதை வதைத்தது. தோடு தொலைந்து போன செய்தி அறிந்த சந்தியா, இனிமேலாவது நான் சொன்னபடி கேள், பிடிவாதம் பிடிக்காதே என்றார். ஆனாலும் குதிரை ஓட்டுகிற ஆசை ஜெயலலிதாவை விட்டு போகவில்லை. அவர் சினிமா நடிகையான பிறகு ஊட்டிக்கு படப்பிடிப்பிற்கு போன போதெல்லாம் அந்த ஆர்வம் அதிகமாயிற்று. நவாப் என்னும் பந்தய குதிரைகளை பழக்குகின்றவர் ஜெயலலிதாவிற்கு சிறந்த முறையில் குதிரையேற்ற பயிற்சி அளித்தார். பந்தய குதிரைகளில் ஜெயலலிதா நன்கு பயிற்சி பெற்று யாருடைய உதவியுமின்றி குதிரை ஓட்ட கற்றுக்கொண்டார். அந்த பயிற்சியினால் அதற்கு பின் எவ்வளவு முரட்டு குதிரையாக இருந்தாலும் பயப்படாமல் ஓட்டுகிற அளவுக்கு ஜெயலலிதா தைரியமாகிவிட்டார். படங்களில் குதிரை ஓட்டுகிற காட்சி என்றால் அவர் சிறிதும் தயங்குவதில்லை. தர்மம் எங்கே, நீரும் நெருப்பும், சித்ரா பௌர்ணமி உட்பட பல தமிழ் திரைப்படங்களில் மட்டுமின்றி தெலுங்கு படங்களிலும் குதிரை ஏற்ற காட்சிகளில் நடித்திருக்கும் ஜெயலலிதா சித்ரா பௌர்ணமியில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் சர்வசாதாரணமாக குதிரை சவாரி புரிந்து நடித்திருப்பார். சித்ரா பௌர்ணமி படத்தை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயத்தையும் நினைவு கூர்ந்தாக வேண்டும். அதில் ஜெயலலிதா தன் தோழிகளுடன் காலம் உண்டு பருவம் உண்டு, மனம் போல் ஆடல் பாடல் அதிகம் உண்டு என்று ஆடி பாடுவதாக படத்தின் ஆரம்பத்தில் ஒரு காட்சி வரும். அந்த பாடலில் கதாநாயகி ஜெயலலிதாவின் துணிச்சலான தனித்தன்மையை காட்ட வேண்டும் என்பதற்காக அவரது ஸ்கேட்டிங் நடனமும் இடம்பெற்றால் நல்லது என்று இயக்குனர் பி. மாதவன் கூறினார். பாடல் வரிகளையும் மனதில் கொண்டு அதை ஜெயலலிதாவிடம் சொன்னபோது சுறுசுறுப்பும் அதுபோல் சாகசமும் செய்வதற்காக காத்து கொண்டிருந்தவர் போல முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார் ஜெயலலிதா. அதற்காக பயிற்சி பெறுவதற்கு முனைந்தார். அவரது எண்ணம் போலவே அகில இந்திய ஸ்கேட்டிங் சாம்பியன் மோகனாச்சாரியாவிடம் பல நாட்கள் ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சி பெற்றார் ஜெயலலிதா. சக்கரம் கட்டிக்கொண்டு நிற்பதற்கே தனி பயிற்சி தேவை. அப்படி இருக்க பாடலுக்கு ஏற்ப நடனமும் ஆட வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு உடல் வலிவும் துணிவும் தேவை. அது ஜெயலலிதாவிடம் இருந்தது. இப்படி தன்னை சகல துறைகளிலும் வளர்த்து கொண்ட ஜெயலலிதா எதிர்பாராத விதமாக திரைப்படத்துறையில் அடியெடுத்து வைத்து விட்டாலும் அந்த துறைக்கான போலி பந்தாக்களை அண்டவிடவே இல்லை.
நடித்து கொண்டிருந்த காலத்தில் மற்றெந்த நடிகையரையும் விட அதிகமான சம்பளம் பெற்று முன்னணி நடிகையாக ஜெயலலிதா இருந்த போதிலும் பணத்திற்காக எப்படியும் வளைந்து போகக்கூடியவர் அல்ல என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் நிரூபித்துக் கொண்டிருந்தார். அது மட்டுமின்றி மிக சிறந்த வேடம் கிடைக்கிறது என்றால் அதற்காக பணமே வேண்டாம் என்று துணிந்தும் மறுத்திருக்கிறார். எங்கள் தங்கம் படத்தில் எம்ஜிஆரோடு அவரும் சம்பளம் வாங்காமல் நடித்தார், மாறன் குடும்பத்தினரின் கடன்களை அடைப்பதற்காக. எம்ஜிஆரை நாயகனாக கொண்டு தலைவன் என்றொரு படம் தயாரித்தவர் PA Thomas. MGR இயேசுநாதராக நடிக்கவிருந்து நின்று போன இயேசுநாதர் படத்தை தயாரிக்க இருந்தவரும் அவரே. அவர் மலையாளத்தில் இயேசுவின் வரலாற்றை ஜீசஸ் என்ற பெயரில் படமாக தயாரித்தார். அது தமிழிலும் டப் செய்யப்பட்டு வெளிவந்தது. இந்த படத்தில் ஜெயலலிதா நடிக்க வேண்டும் என்று தாமஸ் விரும்பிய போது சலோமி என்ற நடனமணியின் வேடத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார் ஜெயலலிதா. மற்றவர்களை மயக்குவதற்காக பணத்திற்காக சலோமி கவர்ச்சியாக நடனமாடினாலும் உள்ள தூய்மை உடையவள் அவள் என்பதை உணர்த்து வேடம் அது. அதனால் அந்த கதாபாத்திரத்தில் நடித்து முடித்த பின் பணம் வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார் ஜெயலலிதா. பணத்தை விட பக்குவமான கதாபாத்திரம் பெரியது என்ற கருத்து கொண்டவர் ஜெயலலிதா.